டெல்லியின் ஆளுகைக்கு tamil nadu என்றைக்கும் அடிபணியாது. எங்க tamil nadu எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். எந்த ஷாவா இருந்தாலும் சரி எங்களை ஆள முடியாது. இது tamil nadu.
DravidaMunnetraKazhagam D M K பல ஏற்ற இறக்கங்களை பார்த்திருக்கு. தோல்வியோட அடி ஆழத்துக்கு போனாலும் மீண்டும் வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கு. திமுக எப்படி உருவாச்சு? அதுல periyar, annadurai, Karunanidhi, stalin, udhaynidhi மாதிரி தலைவர்களோட பங்களிப்பு தான் என்ன? திமுகவோட வீழ்ச்சி எழுச்சி வரலாறு இது. இப்போ என்ன நிலையில இருக்கு திராவிட மாடல் ஆட்சி? மீண்டும் ஆட்சிக்கு வருமா திமுக? வாங்க அலசுவோம். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்தே அரசு வேலை வாய்ப்புகள்ல, அரசு அதிகாரத்துல ஒரு குறிப்பிட்ட பிரிவினரே ஆதிக்கம் செலுத்துவதா, குறிப்பா பார்ப்பனர்களோட ஆதிக்கம் அதிகமா இருப்பதா குற்றச்சாட்டு எழுந்துச்சு. இதுக்கு எதிரா நிறைய போராட்டங்களும் நடந்துச்சு. இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்த உருவான அமைப்பே ஜஸ்டிஸ் பார்ட்டி, அதாவது நீதி கட்சி. நீதி கட்சி பின்னாடி திராவிடர் கழகமா மாற்றம் அடைஞ்சது. திமுக இந்த திராவிடர் கழகத்திலிருந்து பிரிஞ்சு வந்த திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது திக, பெரியார்னு அழைக்கப்பட்ட ஈ வே ராமசாமி அவர்களால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல உருவாக்கப்பட்டுச்சு. periyar ஒரு சமூக சீர்திருத்தவாதி. அவர் சுயமரியாதை இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆரம்பிச்சாரு. அது பார்ப்பன ஆதிக்கத்துக்கு எதிரா திராவிடர்களோட உரிமைகளுக்கு ஆதரவா குரல் கொடுக்க உருவாக்கப்பட்ட தேர்தல் அரசியல்ல ஈடுபடாத ஒரு அமைப்பு. பார்ப்பன எதிர்ப்பு கொண்ட periyar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துல ஜஸ்டிஸ் பார்ட்டியில சேர்ந்தாரு. பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல அத திராவிடர் கழகமா மாத்தினாரு. திராவிடர் கழகம் திராவிட நாடு தனி நாடா இருக்கணும்னு கோரிக்கை வச்சது. periyar ரொம்ப முக்கியமானவரா tamil அரசியல் வரலாற்றுல பார்க்கப்படுறாரு. அவர் பிராமண ஆதிக்கத்துக்கு எதிரா ஜாதி ஒழிப்பு, பெண் உரிமை, இந்தி எதிர்ப்பு மாதிரி போராட்டங்களை நடத்தினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ராஜாஜி அரசு இந்தி கட்டாயமா திணிக்க முயற்சி செஞ்சப்ப periyar தலைமையில தீவிரமான போராட்டம் நடந்துச்சு. அது திராவிட இயக்கத்தோட அடிப்படையா அமைஞ்சது. அதாவது tamil மொழி பற்று தீவிரமான அடையாளமா பார்க்கப்பட்டுச்சு. periyar திராவிடர் கழகத்தில இருந்து திராவிடர்களோட சமூக நீதிய வலியுறுத்தினாரு. ஆனா தேர்தல் அரசியல்ல போட்டியிடக்கூடாதுன்னு அவர் நினைச்சாரு. அவரோட பங்களிப்பு இல்லாம திமுக உருவாகி இருக்காது. ஆனா திராவிடர் கழகத்தோட உள்ளுக்குள்ள கருத்து வேறுபாடு உருவாச்சு. cn annadurai அவர் பெரியாரோட சீடர். தேர்தல் அரசியல் வழியா மட்டுமே குறிக்கோள்களை அடைய முடியும்னு ரொம்ப தீவிரமா நம்பினாரு. பெரியாருக்கும் அண்ணாதுரைக்கும் இதுல கருத்து வேறுபாடு ஆழமாச்சு. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழுல annadurai தனி கட்சி உருவாக்குனாரு, திராவிட முன்னேற்ற கழகம் dmk. இது திராவிட கழகத்தோட கொள்கைகளை எடுத்துக்கிட்டு தேர்தல் அரசியல்ல ஈடுபாடு கொண்ட ஒரு அமைப்பா உருவாச்சு. dmk தீவிர tamil தேசியம், இந்தி எதிர்ப்பு, சமூக நீதி மாதிரி கொள்கைகளை தன்னோட கட்சியோட கொள்கைகளை எடுத்து போராட ஆரம்பிச்சது. annadurai, அதாவது anna, திமுகவோட முதல் ஜெனரல் செக்ரட்டரி. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தேர்தலில் போட்டியிட்டு எதிர்கட்சியா திமுகவை கொண்டு வந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஐம்பது சீட் வாங்கினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல இந்திய எதிர்ப்பு போராட்டம் பெருசா வெடிச்சது. இளைஞர்கள் தெருவுல இறங்கி போராட ஆரம்பிச்சாங்க. இந்த இந்திய எதிர்ப்பு அலை டிஎம்கேவுக்கு பெரிய பலத்தை கொடுத்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியையும் தேடி கொடுத்துச்சு. காங்கிரஸ் தோத்து போனது. தமிழக முதல்வரானாரு அறிஞர் annadurai. அவர் சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கினாரு. மெட்ராஸ் ஸ்டேட்டை தமிழ்நாடுன்னு பெயர் மாத்தினாரு. இருமொழி கொள்கையை கொண்டு வந்தாரு. அரிசி மானியம் கொடுத்தாரு. அது டிஎம்கேவோட முதல் எழுச்சி. anna ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இறந்து போனாரு. அது திமுகவுக்கு ஒரு பெரிய இழப்பா அமைஞ்சது. பின்னாடி எம் கருணாநிதி, அதாவது kalaignar, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல திமுகவோட தலைவரானாரு. அவர் ஐந்து முறை முதல்வராகவும் இருந்தாரு. கருணாநிதி இந்திய எதிர்ப்பு, மாநில சுயாட்சி போராட்டங்களை முன்னெடுத்தாரு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல திமுகவுல ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டுச்சு. எம்ஜி ராமச்சந்திரன், அதாவது எம்ஜிஆர், கருணாநிதியோட நண்பர், கட்சியில இருந்து வெளியேறி அதிமுக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குனாரு. அது திமுகவுக்கு பெரிய அடியை கொடுத்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு தேர்தலில் திமுக தோல்வியை சந்திச்சது. அதிமுக ஆட்சிக்கு வந்தது. கருணாநிதி காலத்துல திமுக பல வீழ்ச்சி எழுச்சியை பார்த்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல மத்திய அரசு திமுக ஆட்சியை டிஸ்மிஸ் செஞ்சது. பிரிவினைவாதம், ஊழல் குற்றச்சாட்டு காரணமா சொல்லப்பட்டுச்சு.
Sarkaria commission, Veeranam project, tender ஊழல், நிறைய ஏற்ற இறக்கங்களை பார்த்தது அந்த திமுக ஆட்சி. ஆனா கருணாநிதி மீண்டும் ஆட்சிக்கு வந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஏஐடிஎம்கேல ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டுச்சு. திமுகவுக்கு அது சாதகமாகவும் அமைஞ்சது. dmk வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ராஜீவ் காந்தி கொலைக்கு பின்னாடி ஒரு பெரிய அடி. திமுக ரெண்டு சீட் தான் ஜெயிச்சது, பெரிய வீழ்ச்சி. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நூத்தி எழுவத்தி ஒரு சீட் வாங்கி மறுபடியும் வெற்றி பெற்றது. ஜெயலலிதா மேல ஏற்பட்ட ஊழல் குற்றச்சாட்டால திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர்ற சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. பின்னாடி ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தலில் வெறும் இருபத்தி ஒன்பது சீட் மட்டும்தான் கிடைச்சது, பெரிய தோல்வி. ரெண்டாயிரத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் காங்கிரஸோட கூட்டணி தேர்தலில் நாற்பது சீட் கிடைச்சது. ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி ஆட்சி, கருணாநிதி முதல்வர். ரெண்டாயிரத்தி ஒன்பது லோக்சபா வெற்றி கிடைச்சது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல டூ ஜி ஸ்கேம், வாரிசு அரசியல் குற்றச்சாட்டால இருபத்தி மூணு சீட் மட்டும்தான் கிடைச்சது, பெரிய வீழ்ச்சி. ரெண்டாயிரத்தி பதினான்கு லோக்சபாவில ஒரு சீட் கூட கிடைக்கல. இப்படி ஏற்ற இறக்கங்களை சந்திச்சது திமுக. சமீபத்துல திமுக ஆளுநருக்கு எதிராக தொடர்ந்த வழக்கு இப்போ குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் சேர்த்து சட்ட மசோதாவை நிறைவேற்ற கால நிர்ணயம் செய்ய உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. இப்படி மாநில சுயாட்சி விஷயத்துல எல்லா மாநிலங்களுக்கும் அதோட முன்னோடி திமுக. இந்த வரலாற்றை சர்க்காரியா கமிஷன்ல இருந்து ஆரம்பிக்க முடியும். நம்ம இந்தியாவில் மத்திய அரசு கூட மாநில அரசுகள் எப்படி உறவு இருக்கணும், அதுல என்ன பிரச்சனைகள் இருக்கு, அதை எப்படி சரி பண்ணலாம், அதை ஆராய ஒரு கமிஷனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல நியமிச்சது. இந்த கமிஷனோட தலைவரா ஜஸ்டிஸ் ஆர் எஸ் சர்க்காரியா நியமிக்கப்பட்டாரு. அவர் சுப்ரீம் கோர்ட் ஓய்வு பெற்ற நீதிபதி. இதுல இன்னும் இரண்டு மெம்பர்ஸ் இருந்தாங்க. ஒருத்தர் பி சிவராமன், அவர் முன்னாள் கேபினெட் செக்ரட்டரி. இன்னொருத்தர் டாக்டர் எஸ் ஆர் சென், அவர் வேர்ல்ட் பேங்க் முன்னாள் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர். அப்போ நிறைய மாநிலங்கள், குறிப்பா tamil nadu மாதிரி மாநிலங்கள், மத்திய அரசு எங்களுக்கு அதிகாரம் கொடுக்கறதே இல்லை, எல்லாத்தையும் தன்கிட்டேயே வச்சுக்குதுன்னு விமர்சனம் செஞ்சாங்க. முக்கியமா ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு மாதிரி எமர்ஜென்சி பவர்ஸை தவறா பயன்படுத்துதுன்னு குற்றச்சாட்டும் வச்சாங்க. அதனால மத்திய மாநில அரசுகளோட உறவு எப்படி இருக்கும்னு ஆய்வு செஞ்சு அரசியல் அமைப்பு சட்ட வரையறைக்குள்ள என்ன செய்யலாம்னு சர்க்காரியா கமிஷன் அமைக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரெக்கமெண்டேஷன்களோட ஒரு அறிக்கையை மத்திய அரசு கிட்ட கொடுத்துச்சு அந்த சர்க்காரியா கமிஷன். குறிப்பா லெஜிஸ்லேட்டிவ் ரிலேஷன்ஸ், அதாவது சட்டம் சம்பந்தப்பட்டது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிலேஷன்ஸ் அதாவது நிர்வாகம் சம்பந்தப்பட்டது, கவர்னர்களோட role, emergency provisions, financial relations அதாவது பண விஷயங்கள், ஆல் இந்தியா சர்வீஸ் மாதிரி ரெக்கமெண்டேஷன்ஸை கொடுத்துச்சு சர்க்காரியா கமிஷன். இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் நிறைய இம்ப்ளிமெண்டே ஆகலை. ஆனா இந்திய ஃபெடரலிசத்துக்கு, அதாவது கூட்டாட்சி தத்துவத்துக்கு இது ஒரு முக்கியமான டாக்குமெண்டா இருக்குது. திமுக எப்பவுமே மாநில சுயாட்சிக்கு ஸ்ட்ராங்கா சப்போர்ட் கொடுக்கிற ஒரு கட்சி. அதனால சர்க்காரியா கமிஷனுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேயே திமுக ராஜமன்னார் கமிட்டியை செட்டப் பண்ணி மத்திய அரசோட அதிகாரத்தை குறைக்கணும், கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிற கல்வி மாதிரி துறைகளை மாநில அரசுக்கு மாத்தணும், வரி வசூலிக்கிற பவர்ஸை மாநிலங்களுக்கு கொடுக்கணும்னு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதாவது மத்திய அரசு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது. குறிப்பா ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பிரசிடென்ட் ரூல் தவறா யூஸ் பண்ணி மாநில அரசுகளை டிஸ்மிஸ் பண்றத நிறுத்தணும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல திமுக அரச மத்திய அரசு டிஸ்மிஸ் பண்ணி பிரசிடென்ட் ரூலை கொண்டு வந்துச்சு. அதை திமுக பெரிய அநீதின்னு சொன்னாங்க, ஜனநாயக படுகொலைன்னு திமுக அதை விமர்சனம் செஞ்சது. கருணாநிதி ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் உடல் நல குறைவால காலமானார். அது டிஎம்கேவுக்கு பெரிய இழப்பு. அவரோட மகன் எம் கே stalin ரெண்டாயிரத்தி பதினேழுல திமுகவோட செயல் தலைவராக இருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தலைவராகவும் ஆனாரு. stalin ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலத்துல திமுக ஆட்சியில துணை முதல்வராகவும் இருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து தமிழ்நாட்டோட முதல்வராகவும் இருக்காரு. அவர் செக்குலர் ப்ராக்ரஸிவ் அலையன்ஸ் உருவாக்குனார். இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபாவில் நாற்பதுக்கு முப்பத்தி ஒன்பது சீட் வச்சு பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அசம்பிளி தேர்தலில் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சீட் வாங்குச்சு. stalin tamil மொழி ப்ரொமோஷன், மாநில சுயாட்சி, சமூக நீதியை ஃபோக்கஸ் செஞ்சாரு. அவர் திமுகவை கொஞ்சம் மாடர்னைஸ் செஞ்சாரு, யூத் விங்க வலுப்படுத்தினாரு. udhaynidhi stalin கருணாநிதியோட பேரன், ஸ்டாலினோட மகன். அவர் எம்எல்ஏவா இருந்தாரு, அமைச்சராகவும் இருந்தாரு, யூத் விங் செக்ரட்டரியா கட்சியில இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர்ல துணை முதல்வரா பதவி மாற்றம் அடைஞ்சாரு. அவர் இளைஞர்கள் மத்தியில திமுகவை கொண்டு சேர்க்கிற ஒரு முக்கியமான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. சனாதனம் தர்மம் பத்தி ரெண்டாயிரத்தி மூணுல இவர் பேசிய சர்ச்சை பேச்சு இந்தியா முழுதும் இவரை கொண்டு சேர்த்தது. ஓபிசி, எஸ்சி ரிசர்வேஷன், சமூக நீதி, அரிசி மானியம், மாநில உரிமைகள் இதெல்லாம் திமுகவோட பலமா இருக்கு. ஆனா ஊழல், குடும்ப அரசியல், எல்டிடியோட சம்பந்தப்படுத்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் அதோட வீழ்ச்சிக்கு காரணமா இருந்துச்சு. திமுக வரலாற்றுல இன்னொரு முக்கிய சம்பவம் ரெண்டாயிரத்தி ஒன்றுல நடந்த கருணாநிதி அவர்களோட கைது நடவடிக்கை. ரெண்டாயிரத்தி ஓராவது வருஷம் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை கார்பரேஷன் கமிஷனர் காவல்துறைக்கு ஒரு புகாரை கொடுக்குறாரு. அதுல சென்னை ஃப்ளைஓவர் கட்டுமானத்துல பன்னிரெண்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்ததா அவர் சொன்னாரு. அது கருணாநிதி ஆட்சி காலத்துல நடந்தது. உடனே போலீஸ் எஃப்ஐஆர் போடுது, விசாரணை ஆரம்பிக்குது. ஆனா விசாரணை முடியறதுக்குள்ளேயே கைது நடவடிக்கைக்கு தயாராகுது காவல்துறை. ஜூன் முப்பது அதிகாலை சுமார் ஒன்னு முப்பது மணிக்கு போலீஸ் மயிலாப்பூர் ஓலிவர் ரோட்ல இருக்கிற கருணாநிதி வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ அவருக்கு எழுபத்தி ஏழு வயசு. போலீஸ் போன் லைன்ல கட் பண்ணிட்டு பெட்ரூம் கதவை உடைச்சி உள்ள போய் தூங்கிக்கிட்டு இருந்த கருணாநிதியை இழுத்து குண்டு கட்ட தூக்கி கொண்டு வந்து கைது செய்யறாங்க. எந்த சம்மந்தம் இல்லை, அரெஸ்ட் வாரண்டும் கைது செய்ய அவங்க கிட்ட இல்லை. அவங்க என்ன கொல்ல பாக்குறாங்க அப்படின்னு கருணாநிதி கத்துறாரு. போலீஸ் அவரை தள்ளி இழுத்து தூக்கி படிக்கட்டுல இருந்து தள்ளி விடுறாங்க. அவர் சட்டை கிழிஞ்சு போயிடுது. இது எல்லாம் சன் டிவி லைவா ஒளிபரப்பு செய்யறாங்க. அடுத்த நாளும் tamil nadu முழுக்க சன் டிவியால இந்த காட்சிகள் திரும்ப திரும்ப ஒளிபரப்பப்படுது. இது பெரிய அதிர்ச்சிய மக்கள் மத்தியில உண்டு பண்ணுச்சு. அதே நேரத்துல யூனியன் மினிஸ்டர்கள் முரசொலி மாறன், டி ஆர் பாலு ஆகியோரையும் கைது செய்யறாங்க. கருணாநிதியோட மகன் stalin அப்போ பெங்களூர்ல இருந்தாரு. அவரும் சரண்டர் ஆகி கைது நடவடிக்கைக்கு ஆளாகிறாரு. stalin ஐ மதுரைக்கு கொண்டு போய் ஜெயில போடுறாங்க. இந்த கைது நடவடிக்கை பெரிய அரசியல் புயலை கிளப்புது. மத்திய அரசு என்டிஏ அதுல dmk இருந்ததால பிரதமர் வாஜ்பாய் தன்னோட கண்டனத்தை தெரிவிக்கிறாரு. குடியரசுத் தலைவர் K R Narayanan, union law minister Arun Jaitley எல்லாரும் இத விமர்சனம் செய்யறாங்க. கவர்னர் ஃபாத்திமா பீவிய ரிப்போர்ட் கொடுக்க சொல்லுது மத்திய அரசு. ஆனா அது திருப்தி இல்லாம போகுது. கடைசியா கவர்னர் ராஜினாமா செய்யறாங்க. tamil nadu முழுக்க dmk ஆதரவாளர்கள் போராட்டம் செய்யறாங்க. மீடியா இத பெரிய விஷயமா பேசுது. ஜெயலலிதா அரசுக்கு பெரிய அழுத்தம் கொடுக்கப்படுது. கருணாநிதி ஜுடிஷியல் கஸ்டடிக்கு அனுப்பப்படுறாரு. ஆனா ஹியூமனிட்ரியன் கிரவுண்ட்ல பெயில் கொடுக்கறாங்க. மத்திய மினிஸ்டர்கள் விடுதலை ஆகிறாங்க. வழக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்ஸ்ன்னு சொல்லி டிராப் ஆகுது. அதாவது குற்றச்சாட்டுக்கு எந்தவித ஆதாரமும் இல்லைன்னு விடுவிக்கப்படுறாங்க. எவ்வளவு முயற்சி செஞ்சும் அரசு தரப்புல இருந்து எந்த குற்றமும் நிரூபிக்கப்படலை. இது முழுக்க அரசியல் பழிவாங்கல் தான் விமர்சனம் எழுந்துச்சு. கருணாநிதி இத அநீதின்னு சொல்லி தன்னோட அரசியல் வாழ்க்கையில ஒரு கசப்பான அனுபவம் பார்த்தாரு. பின்னாடி முரசொலி மாறன் இறப்புக்கு கூட இந்த சம்பவம் தான் காரணம்னு விமர்சனம் எழுந்துச்சு. இந்த சம்பவம் தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு கருப்பு அத்தியாயம். அரசியல் பழிவாங்கல் எப்படி சட்டத்தை தவறா உபயோகப்படுத்தலாம்னு இது காட்டுது. கருணாநிதி இதுல இருந்து மீண்டு வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல மீண்டும் முதல்வராகிறாரு. சரி, டூ ஜி வழக்கு பத்தி நீங்க கேட்டிருக்கீங்களா? இது இந்தியாவோட மிகப்பெரிய ஊழல் கேஸ்கள்ல ஒண்ணு. டூ ஜி அலைக்கற்றை ஒதுக்கீட்டுல ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கோடி மத்திய அரசுக்கு இழப்பு ஏற்பட்டதா மத்திய சிஏஜி ஒரு அறிக்கையை கொடுத்துச்சு. முதல்ல டூ ஜி அப்படின்னா என்ன? Two G second generation mobile technology, அதாவது மொபைல் ஃபோன் சர்வீஸ் கொடுக்கறதுக்கு தேவையான ரேடியோ ஸ்பெக்ட்ரம். இந்தியாவில் இந்த ஸ்பெக்ட்ரத்தை அரசு லைசன்ஸ் மூலமா கொடுக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி எட்டுல யூபிஏ கவர்மெண்ட் காலத்துல திமுகவை சேர்ந்த ஆ ராசா டெலிகாம் மினிஸ்டரா இருந்தாரு. இதுல நூத்தி இருபத்தி ரெண்டு லைசன்ஸ்கள் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா பிரச்சனை என்னன்னா, இத அவர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்த பழைய விலையிலேயே கொடுத்தாருங்கிறது தான். இந்த லைசன்ஸ்கள் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் பேசிஸ்ல கொடுக்கப்பட்டுச்சு. கட் ஆஃப் டேட்டை திடீர்னு மாத்தினாங்க. அதாவது செப்டம்பர் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி அப்ளிகேஷன் கொடுத்தவங்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டுச்சு. இதனால சில கம்பெனிகள், குறிப்பா ஸ்வான் டெலிகாம், யூனிடெக் வயர்லெஸ் மாதிரி டெலிகாம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க கூட லைசன்ஸ் வாங்கினாங்க. பின்னாடி கனிமொழி, அதாவது கருணாநிதியோட மகள், அவங்க kalaignar டிவிக்கு இந்த ஊழல் மூலமா இருநூறு கோடி பணம் வந்ததுன்னு குற்றச்சாட்டு சொல்லப்பட்டுச்சு. கார்பரேட் கம்பெனிகளோட சைட்ல சாஹித் பல்வா ஸ்வான் கம்பெனியை சேர்ந்தவர், சஞ்சய் சந்திரா யூனிடெக் கம்பெனியை சேர்ந்தவர், ரிலையன்ஸ் குரூப் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் மாதிரி பல இந்த ஊழலில் ஈடுபட்டதா சொல்லப்பட்டுச்சு. சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்துல ஜட்ஜ் குன்ஹா அரசு தரப்புல இருந்து ஏதாவது ஆதாரம் இந்த குற்றச்சாட்டை நிரூபிக்க எனக்கு வரும்னு நான் கடைசி வரையும் காத்திருந்தேன். ஆனா எந்த வித ஆதாரமும் அரசு தரப்புல இருந்து கொடுக்கப்படவே இல்லை அப்படின்னு மிக வருத்தத்தோட சொன்னாரு நீதிபதி குன்ஹா. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு எக்கனாமிக் குரோத் ரொம்ப நல்லா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல ஸ்டேட் ஜிடிபி பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீதமா அதிகமாயிருக்கு. இது இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் குரோத் அடிச்ச ஒரே மாநிலம். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுலையும் இதே மாதிரி வளர்ச்சி இருந்துச்சு. அப்போதும் திமுக தான் ஆட்சியில இருந்துச்சு. விஜயோட புதிய கட்சி பாஜக தொடர்ச்சியா கொடுக்கிற கொடைச்சல், இதை மீறி வருகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் தெரிவியுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். நீங்கள் கொடுக்கும் ஒரே ஒரு லைக் இந்த காணொலியை பல பேருக்கு கொண்டு சேர்க்கும் ஒரு விடயமாக மாற்றி தரும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.